சப்பாத்தி kallipazham இந்த மாதிரி முள்ளோடு அனுப்புனா நாங்கள் கட் பண்ணிக்கிறோம், நீங்கள் பரவாயில்ல, நான் எங்களுக்கு ரொம்ப அவசரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி அனுப்புவேன். ஓகேனா சொல்லுங்கள். ஏன்னா இந்த மாதிரி முள்ளெல்லாம் இல்லாமல் தான் நான் இந்த 2 வருஷமாக எல்லாமே க்ளீன் பண்ணி உங்கள் கைக்கு சேஃபாக இருக்க மாதிரி தான் நான் அனுப்புகிறேன். அதே மாதிரி கையில் எடுக்காதீங்க, தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா கையில் எடுங்க அப்படின்னு சொல்கிறேன். அப்படி இருக்க kallipazhaத்தை இந்த மாதிரி முள்ளை வெட்டி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் அவசரம் அவசரம்னு சொல்கிறீங்க. 1 கிலோ kallipazham வெட்டுறதுக்கே வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். முதுகு வலி அவ்வளோ வலி வலிக்கும். நிறைய பேர் அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்க. நான் ஒரு ஆள் தான் பண்ணுறேன், சரிங்களா? அதனால் இப்போ ஆர்டர் இருக்குன்னா ஒரு வாரம் 10 நாள் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் ஜிபே பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நான் உங்களுக்கு போட்டு விட்ருவேன், ஓகேங்களா? ஜிபே பண்ணிட்டும் ஒரு மெசேஜ் நான் ஒரு நாள் ஃபுல்லாக பார்க்கலன்னா என்னாச்சு என்னாச்சு, ஐயோ ஏமாற்றிட்டீங்க போல இருக்குது அப்படின்றீங்க. நான் என்னத்தை சொல்கிறதுன்னு தான் எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா இத்தனை வருஷமாக பண்ணுறோம், நம்ம ஏமாற்றவா செய்ய போகிறோம்? உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா ஆர்டரும் பண்ண வேண்டாம். அதே மாதிரி பழங்கள் பெருசாகவும் இருக்கும், சின்னதாகவும் இருக்கும், பழமாகவும் இருக்கும், புரிஞ்சுக்குங்க. சரி.